என்னடி பார்த்து ஒரு பத்து வருஷம் இருக்குமா? ஆளு அடையாளம் தெரியாம மாறி போயிருக்க.
இங்கே மட்டும் என்னமா, நீ இன்னும் தான் ஆள் அடையாளம் தெரியாம மாறி போய் தானே இருக்க. ஆமாம், உன் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டா?
ரெண்டு பேத்துக்குமே கல்யாணம் ஆயிட்டு. உன் மவளுக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரியும். உன் மொவன் வேற கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தானே, இப்போ கல்யாணம் கட்டிட்டானா?
ஆமாம், கல்யாணம் ஆயிட்டு.
ஏண்டி மருமக ரொம்ப மோசமோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, ஆனால் ஆள் தான் கொஞ்சம் எடக்கூடம்.
என்னடி சொல்ற? நீ தான் ரொம்ப விவரமான ஆளாச்சே, எப்படி ஏமாந்த?
பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனால் ஆள் தான் கொஞ்சம் எடக்கூடமாக பண்ணிக்கிட்டே இருப்பா.
யாரடி அது?
இவ தான் என் மருமவா.
ஓ, நீ சொன்ன ஏடா கூடம் இவ தானா?
அவளை பற்றி எதுவும் பேசாத, சண்டைக்கு வந்துடுவா.
அத்தை, இவ யாரு? உங்க ஃப்ரெண்டா? இதுக்கு முன்ன நான் இவையோட பார்த்ததே இல்லை. கேட்டதுக்கு பதில் சொல்லுங்களா அத்தை, அதை விட்டுட்டே இருக்கேன் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கியே.
இவ என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு.
இவ எங்க கல்யாணத்துக்கு வரல, இத்தனை வருஷமா எங்க இருந்தவ? நீங்க பதில் சொல்லாம என் மூஞ்சியை தான் பார்த்துட்டு இருப்பிய. நான் அவியக்கிட்டே கேட்கேன். உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு பக்கத்து ஊர் தான். ஒரு பத்து வருஷமா சென்னையில் இருந்தேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். எங்கள் அத்தை பார்த்துட்டு இருக்க சாடையை பார்த்தா அவிய உங்களுக்கு காப்பி விட்டு தரல அப்படி தானே? நீ வர்றதுக்கும் கொஞ்சம் முந்தி தான் நான் இங்கே வந்தேன். கொஞ்சம் நேரத்துக்கு முந்தி நீங்கள் இங்கே வந்திருந்தாலும் அவிய மனசு வச்சிருந்தா அவிய உங்களுக்கு காப்பி போட்டு தந்திருக்கலாம். அவியலுக்கு தான் அந்த பழக்கமே கிடையாது. அவிய தரலன்னா என்ன, நான் உங்களுக்கு காப்பி போட்டு தரேன்.
நான் சொல்லது கேளு, அவட்ட காப்பி வேண்டான்னு சொல்லு.
நீ அவளை பார்த்து ஏட கூடன்னு சொன்னா, ஆனால் அவளை பார்த்தா புத்திசாலி மாதிரிலாம் தெரியுது.
நீ கொஞ்சம் முந்தி கேட்டியே, நீ விவரமான ஆள் எப்படி ஏமாந்தேன்னு. இப்படி தான் உன்னைய மாதிரி தான் நான் ஏமாந்தேன்.
ஏமாந்தேன்லாம் சொல்லாத, ஓ மருமவா தங்கமான பொண்ணு.
கொஞ்சம் பொறுத்துக்க, இப்போ சாம்பிள் வரும் பாரு.
என்னடி உன் மருமவ காப்பி போட்டு கொஞ்சோண்டு சாம்பிளுக்கு கொண்டா வருவா?
அண்ணா வந்துட்டால, நான் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு இப்போ புரியும்.
தப்பாக நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? நான் தப்பாக நினைக்க மாட்டேன், என்னன்னு கேளு. உங்களுக்கு காப்பிக்கு சீனி போடணுமா வேண்டாமா? எனக்கு suger லாம் இல்லை, தாராளமாக சீனி போடு. நானும் எங்கள் அத்தையை மாதிரி சீனி எடுக்க மாட்டேன்னு நினச்சேன். என்னடி உனக்கு இப்போவுமே suger வந்துட்டா? எங்கள் அத்தைக்கு suger ஒன்றும் இல்லை, ஆனால் சீனி போடாம தான் காப்பி குடிப்பாவ. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுங்க, இப்போ ஒரு நிமிஷத்தில் காப்பி போட்டு கொண்டு வந்துருந்தேன். ரொம்ப அவசரம் இல்லைம்மா, பையன் பொறுமையாகவே காப்பி போட்டு கொண்டு வா. என்னடி நீ உன் மருமகளை ஏடக்கூடன்னு சொன்ன, ஆனால் அவ காப்பிக்கு கரெக்டாக சீனி போடணும்னு சொல்லுகா.
இது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் என்ன தான் வரும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் உன் மருமகளை தப்பாக புரிஞ்சு வச்சிருக்க.
அண்ணா வரால, யார் புரிஞ்சது தப்பு சரின்னு நம்ம அப்புறமா பார்ப்போம்.
அத்தை ஃப்ரெண்டு, உங்கள்கிட்ட ஒன்று கேட்க மறந்து போயிட்டேன், இப்போ கேட்கலாமா? கேளுமா, நான் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டேன். காப்பிக்கு சீனி போடணும்னு சொன்னீங்களா, எத்தனை கரண்டி சீனி போடணும் தான் நான் கேட்க மறந்துட்டேன். உன் இஷ்டமா, தாராளமாக சீனி போடு. அப்போ ஒரு நாலு கரண்டி சீனி போடுதேன். நம்ம எல்லாத்துக்குமே குடிக்க காப்பி போடுதே. சே சே, எனக்கெல்லாம் காப்பி குடிக்கவே பிடிக்காது, உங்களுக்கு மட்டும்தான் போடுங்க. ஏதே முதல்ல இந்த வாயை பற்றி சிரிக்கிறது நிப்பாடுங்க. எந்திரிச்சி கடைக்கு போய் சீனி வாங்கிட்டாங்க.
நேற்று தானே மறுமொழி ஒரு கிலோ சீனி வாங்கிட்டு வந்தேன்.
அந்த சீனியெல்லாம் அள்ளி நானும் ஒழுங்குனே. எல்லா சீனியும் டப்பாக்குள்ளே தான் தட்டி வச்சுருக்கேன்.
அதுலேருந்து எடுத்து இவளுக்கு காப்பி போட்டு கொடுக்க வேண்டியது தானே.
அந்த சீனியெல்லாம் இவளுக்கு காப்பி போட காணாது.
காணாதா? சீனி எறும்பு தான் தின்னுட்டு போயிட்டா.
எறும்பு ஒன்றும் திங்கலை, எல்லா சீனியும் பத்திரமா தான் இருக்குது. அது ஒரு மூணு மூன்று கரண்டி தான் இருக்கும். இவளுக்கு காப்பிக்கு பத்தாது.
மூணு மூன்றரை கரண்டி சீனி இருக்கானா, மீதியெல்லாம் சிந்தியா போச்சு.
சிந்ததுக்கு நான் என்ன உங்களை மாதிரி பொறுப்பு இல்லாமையே டப்பாக்குள்ளே போடுவேன்? எங்கள் வீட்டில் எனக்கு பொறுப்பாக பொறுமையாக தட்ட சொல்லி சொல்லி தந்திருக்காவ. அப்போ சீனி எங்கம்மா போச்சு? சீனி எல்லாம் டப்பாக்குள்ளே பத்திரமா தான் இருக்குது. ஏத்தே இப்படி பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை. தண்ணி வேற அடுப்பில் காஞ்சிட்டே கிடக்கு. நீங்கள் ஒரு எட்டு பக்கத்து வீட்டில் போய் ஒரு கால் கிலோ சீனியாவது வாங்கிட்டு வாங்க. என்னது கால் கிலோ சீனியா? கால் கிலோ சீனி போட்டு தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ சீனி போட்டு மூட்டை கரண்டி தான் இருக்குது. என்ன பண்ண, அட்ஜஸ்ட் பண்ணி காப்பி போட்டு தாரேன். அத்தை ஃப்ரெண்டு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிக்கிடுங்க. இப்படி நான் காப்பி குடிச்சேன்னா சுருக்கா பரலோகம் போண்டே தான். அங்கே உங்கள் சொந்தக்காரெல்லாம் இருக்காவ?
ஆமாம் மருமோளே, இவளோட சொந்தக்காரங்க நிறைய பேர் அங்கே தான் இருக்காவ.
எங்கள் அத்தை சொன்னது உண்மையா?
மருமோளே, இவளோட பாட்டி தாத்தா மாமனார் மாமியார் எல்லாருமே அங்கே தான் இருக்காவ.
ஏத்தே அப்போ நீங்கள் கால் கிலோ சீனி வாங்கிட்டு வரேன்டா, பக்கத்து வீட்டில் போய் ஒரு கிலோ சீனியாக வாங்கிட்டு வந்துருங்க.
ஏடி, நான் போய் வாங்கிட்டு வந்துடட்டுமா?
இப்படியா வீட்டுக்கு வந்திருக்க வீட்டை கேட்டுட்டு இருப்பாவ, போய் வாங்கிட்டு வாங்க. ஸ்டவ்வில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கும். நான் போய் ரெண்டு ஸ்பூனு மஞ்சள் தூள் போடுறேன், நீங்கள் அதுக்குள்ளே சீனி வாங்கிட்டு வாங்க. இதே சுருக்கம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரி மருமோளே, சுருக்கா வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ புரியுதா நான் சொன்ன ஏடை கூட என்னன்னு?
நல்லாவே புரியுது. சரிடி, நான் கிளம்புறேன்.
ஏடி கொஞ்சம் பொறுத்துக்க, இப்போ ஒரு நிமிஷத்துல நான் சீனி வாங்கிட்டு வந்துடுவேன்.
இப்போ எனக்கு நல்லாவே புரியுது நீ எதுக்கு சீனி இல்லாத காப்பி குடிக்கான்னு. ஏத்தே அங்கே பேசிட்டு இருந்தால் போதும், சுருக்கா சீனி வாங்கிட்டு வாங்க.
இப்போ உடனே வாங்கிட்டு வரேன்.
சரிடி, அப்புறமா பார்க்கலாம்.
என்னடி என் மருமகிட்ட சொல்லிக்காமே கிளம்பிட்ட?
அவகிட்ட நீயே சொல்லு, அப்புறமா அந்த காப்பியை நீனே வாங்கி குடிச்சிரு.
இப்போ இவ தப்பிச்சிட்டா, நான்லாம் மாட்டிக்கிட்டேன். இப்போ மருமக வந்தா என்ன பண்ண? ஆ அதான் சரியான ஐடியா.
ஏத்தே உங்கள் ஃப்ரெண்டுங்க உங்களை சீனி வாங்க போச்சானா நீங்கள் போகாம அவில அனுப்பியிருக்கிய?
மருமோளே, அவ சீனி வாங்க போல,
வேற எங்கத்த போயிருக்காவ?
அவ வீட்டுக்கு போயிட்டா.
அப்போ நான் போட்டு வச்ச காப்பியை நீங்களே குடிங்க.
மருமோளே, காப்பி இப்போ ரொம்ப சூடாக இருக்கும்ல, அதை அப்புறமா நான் குடிக்கேன். நீ உங்கள் அம்மையை பார்த்து ரொம்ப நாளாயிட்டா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடு.
சரி அத்தை, நான் இப்போ உடனே கிளம்புறேன். நீங்கள் காப்பி ஆறினோடனே தூர ஊற்றாமல் அவ்வளோத்தையுமே குடிச்சிடணும். நான் இங்கே இல்லைன்னு காப்பியை தூர ஊற்றிடாதுங்க. நான் கஷ்டப்பட்டு காப்பியை போட்டிருக்கேன். நீங்கள் குடிச்சு முடிச்சோடனே எனக்கு ஃபோன் பண்ணணும்.
சரி சரி, நான் குடிச்சு முடிச்ச உடனே உனக்கு ஃபோன் பண்ணுகேன், நீ இப்போ கிளம்பு.
காப்பி குடித்ததும் நல்லா இருக்கா இல்லைன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும்.
மருமோளே, கண்டிப்பாக சொல்லுகேன். எப்படியோ ஒரு வழியாக இன்னைக்கு தப்பிச்சாச்சு. எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பார்த்தீங்களா?